இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கடல் மட்டியை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, கடலோட ஓரத்தில். இது எப்போவுமே கிடைக்காது, இது ரேராக தான் கிடைக்கும். கடற்கரை ஓரத்துலையும் ஆற்று ஓரத்துலையும் தான் இது கிடைக்கும். இதோட நன்மை தீமைகளை பற்றி பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த மட்டி அமினோ அமிலங்கள் நிறைந்தது. ஒன்று, இதய நோய் அபாயத்தை குறைக்கிறது. இரண்டு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மூன்று, சருமத்தை வயதான தோற்றத்திலிருந்து குறைக்கிறது. நான்கு, எலும்பு ஆரோக்கியத்தை அதிகரிக்கின்றது. ஐந்து, ஆரோக்கியமான எடையை ஆதரிக்கிறது. ஆறு, மூளை ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்துகிறது. ஏழு, பார்வையை பலப்படுத்துகிறது. இதனுடைய தீமை தைராய்டு பிரச்சனையை அதிகரிக்கிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள இயற்கை ரசிப்பவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.